spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆனி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆனி மாத பலன்கள் பார்க்க போறோம். அதில் முதல் பொது பலன் பார்க்க போகிறோம். பொது பலன் பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நவ கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத கணக்கிட்டு தான் அந்த பொது பலனை சொல்லும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆனி மாத கிரக நிலை பார்க்கும்போது மேஷத்துல செவ்வாய் இருக்காரு, ரிஷபத்துல குரு இருக்காரு, மிதுனத்துல சூரியன், புதன், சுக்கிரன், கடகத்துல யாரும் இல்லை. அதே மாதிரி கன்னியில கேது, சந்திரன், கும்பத்துல சனி. இதுதான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்துல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த ஆனி மாதம் பன்னெண்டு தேதி, ஆனி பன்னெண்டுல இருந்து ஆனி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு பத்து நாட்கள் நல்ல ஒரு யோகமான காலமா இருக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இந்த ஆனி மாசத்துல புதன் வந்து சூரியன் வந்து மிதுனத்துல இருப்பார். அவர் கூட ஆனி பன்னெண்டாம் தேதி அன்று சுக்கிரன் மாறுறார். அதற்கப்புறம் புதனும் மாறுறார். இந்த இருபத்தி ரெண்டுக்குள்ள ஆனி பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள சுக்கிரனும் புதனும் மிதுன ராசியில போறாங்க. அப்போது சூரியனோட புதன் சுக்கிரன் சேர்ந்தால் ஜோதிட சாஸ்திரப்படி அதியோகம் என்று சொல்லப்படுகிறது. யோகம்னாலே நல்ல விஷயம், அதில் அதியோகம்னா இன்னும் விசேஷமான யோகமாக தான் நடக்க போகுது. இந்த ஆனி மாதத்தில் வரல இந்த நான் சொன்ன பத்து நாட்கள் எல்லா ராசிக்குமே இந்த அதியோகம் வேலை செய்ய போகுது. அது நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது விரிவாக சொல்கிறேன். இந்த பொது பலனில் பார்க்கும்போது ஆனி மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக இருக்க போகுது. இரண்டாவது, இந்த ஆனி மாதத்தில் தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற ஒரு விஷயம் சிவபெருமான் நடக்கும். ஒரு நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அதில் இந்த ஆனி மாதத்தில் நடக்கிற அபிஷேகம் சிதம்பரத்தில் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படுது. இந்த ஆனி திருமஞ்சனம் அந்த சிதம்பரத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கும்போது கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள்பட்ட பிர தீராத பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும். ஏன்னாக்கா சிதம்பரம் கோவில் தான் நம்மளுடைய உடம்புடைய தத்துவமாக சொல்லப்படுது. அந்த தலை முதல் கால் வரை உள்ள பாகங்கள்லாம் உறுப்புகளாமே அங்கே அங்கே நிறுவப்பட்டிருக்கு சிதம்பரத்தில். நம்மளுடைய நாடி நரம்புகள் எத்தனை, அதனுடைய வகைகள், உடம்பு எல்லாமே இருக்குது. அந்த இருதயம் இருக்கும் இடத்துல தான் அந்த சிவபெருமான் விட்டிருக்கார். இதுதான் உண்மையான விஷயம். அதுதான் சிதம்பரம் ரகசியமாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஆனி திருமஞ்சனம் என்ற இந்த விசேஷமான பலனும் இந்த ஆனி மாதத்தில் வரப்போகுது. அப்போ இப்போ உள்ள கிரகநிலை பார்க்கும்போது இந்த ஆனி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நன்மை தான் விளைய போகுது. ஏன்னா இந்த யோகம் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்தால் அதியோகம் சொல்லப்படுது. ஆவணி மாதத்துக்கு நல்ல பலன்களாக திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆனி மாதத்தில் முயற்சியில் கண்டிப்பாக நடக்கும். அது ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது யாருக்கு திருமண பலன் வந்திருக்கு, குரு பலன் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். இது இல்லாமல் இந்த ஆனி மாதத்திலே நல்லா கேட்டுங்க, ஒற்றுமை மேலோங்கும். இதனாலுக்கும் சண்டை போட்டுருப்பாங்க நிறைய வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கண்ணு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சிருப்பாங்க. போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். போட்டி இருக்கலாம், பொறாமை தான் இருக்கக்கூடாதுவாங்க. பொறாமையில் வந்து சண்டையிட்டுப்பாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த ஆனி மாதத்திலே குறையக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது இல்லாமல் ஆனி மாதத்திலே லக்ஷ்மிக்கு சகோதரி என்று சொல்லக்கூடிய ஜேஷ்டாதேவி வழிபாடு உகந்தது. அந்த காலத்தில் ஜேஷ்டாதேவி வழிபாடு பண்ணாங்க. மூதேவின்னு சொல்லுவாங்க. மூதேவினா அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகள் அல்ல. மூதேவின்றது முதலாக பிறந்த அந்த தேவி, அதனால தான் அவர் மூதேவின்னு சொல்லப்படுறாங்க. அவர் லக்ஷ்மிக்கு சகோதரி, அக்கா. அவளுக்கு வந்து தீயதை அழிக்கக்கூடிய பலனை தான் அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தீய சக்தியை அழிக்கிறது, தீயதை அழிக்கிறது, இது மாதிரி தான் அவளை பண்ணுவாங்க. அதனால் வந்து எப்படி நம்ம நல்ல சக்திக்கோ தெய்வங்களுக்கு நல்ல நாளில் வளர் வளர்பிறை நாட்களில் வழிபடுறோம், வெள்ளிக்கிழமையில் வழிபடுறோம், பௌர்ணமியில் வழிபடுறோம். தீய சக்திக்கு வந்து அஷ்டமி, நவமி, இது மாதிரி அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இது மாதிரி நாள்லாம் வழிபடுறோம் இல்லையா தீய சக்தி விலக. அதே மாதிரி தான் அவளையும் வழிபடணும். அப்போ அந்த ஆனி மாதத்துக்குரிய தெய்வமாக அந்த ஜேஷ்டா தேவி என்கிற மகாலட்சுமியோட சகோதரி விளங்கப்படுகிறாள். அவளை வழிபட்டு வந்தாங்களே நல்லாயிருக்கும். ஜேஷ்டா தேவி கிட்ட யார் வேணாலும் சொல்லுவாங்க, கோவிலில் இருப்பாங்க. பழைய காலத்தில் கோயிலெலாம் உண்டு. அவளுக்கு கிராம தெய்வம்னு கூட பேர். கிராமத்தில் தான் நிறைய பேர் வழிபட்டிருக்காங்க அவளை, ஜேஷ்டா தேவின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தேவி வழிபாடு இந்த மாதத்துலேயோ உகந்ததாக சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உள்ள தீயதெல்லாம் விலகி அடுத்த ஆசி மா ஆடி மாதத்தில் நல்ல அம்மனுடைய அருள் கிடைச்சி ஆவணி மாதத்தில் எல்லாருக்குமே சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஆனி மாத பொது பலன் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் விரிவாக இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பலனை சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரனுக்கு தான் உண்டான ஆனி மாத பலனை சொல்ல போகிறேன். உங்களுக்கு ராசியிலேயே குரு அமர்ந்திருக்கார், ஜென்மகுரு. இரண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன். ஐந்தாம் இடத்துல கேது, சந்திரன். அதே மாதிரி பத்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார். பதினொ ராகு பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்கார். இது மாதிரி தான் உங்களுக்கு இந்த ஆனி மாத கிரகணத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது ஜென்மகுரு இருக்கிறதுனால கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும். சுணக்கம்னா கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனமாக, சுறுசுறுப்பு குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் நமக்கு சொல்கிறது தானே இந்த ஜோதிடம், வழிகாட்டி தான் ஜோதிடம். அப்போது இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். காலையில் எழுந்துடணும், நம்ம அன்றாட வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். எதுவுமே த செய்ய முடியாமல் இருக்கும், ஆனால் அது மீறியும் செய்யணும். அப்போ அதுக்கு இறை வழிபாடு வந்ததாக சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் வணங்கணும். குருவாக நீங்கள் யாரை தேர்ந்தெடுத்ததா அவரை நினச்சி வணங்கலாம். உங்களுக்கு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இருந்தால் அதை வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வருவாய் வந்து கூட போகுது. வருவாய் பல வழியில் வந்து சேரும். நிறைய வளர்ச்சிகள் தெரிய போகுது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த அந்த சூழ்நிலை மாறி நல்ல நிலைமையாக வரப்போகுது. இதெல்லாமே நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களாமே ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா நடக்க போகுது. அதே போல் வேலையில் இருந்த கஷ்டங்கள் நீங்கள் கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இது நாள் வரைக்கும் உதவி பண்ணாமல் இருப்பாங்க. இப்போ உதவி பண்ணி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அவங்க காரணமாக இருப்பாங்க. அது இல்லாமல் தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் இப்போ உங்களுக்கு. அது இல்லாமல் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். லாபங்கள் பல வகையில் பல்கி பெருகும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் வந்து சேரும் உங்களுக்கு. அதுதான் எப்படின்னு வராதுன்னு தெரியாது, ஆனால் வந்து சேரும். இது மாதிரி விஷயம் நடக்கும். அது பெண்கள் மூலிமா வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மூத்த சகோதரியாக இருக்கலாம், இல்லை முதிய உறவினர்கள் நட்பு வகையில் இருக்கலாம், அவங்க மூலிமா கூட வரும். இது மாதிரிலாம் செஞ்சு நீங்கள் ஒரு உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க இந்த நேரத்தில் அந்த உதவி பண்ணுவாங்க. இது மாதிரி வகையிலாமே உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. இது நல்ல பலன்கள் தான் இவ்வளோ நடக்க போகுது இந்த ஆனி மாதத்தில். அதனால் என்ன இருந்தாலும் கொஞ்சம் சோர்வுகள், உடல் தளர்ச்சி இது மாதிரிலாம் இருக்கும். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்து நல்லாயிருக்கும். இறை வழிபாடுன்ற போது உங்களுக்கு லக்ஷ்மி நாராயணர், அந்த லக்ஷ்மி நாராயண வழிபாடு தான் உகந்தது சொல்லப்படுது. லக்ஷ்மி வெங்கடாஜலபதி தாயார் அலமேலு தம்ப அப்படி வணங்கலாம். அந்த துணையோடு சேர்ந்த பெருமாளாக இருக்கணும். ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி சொல்கிறோம், அது மாதிரி வணங்கி வரலாம். பெருமாள், விஷ்ணு, ராமர், எந்த அவதாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது விஷ்ணுவுடைய அம்சமாக விளங்கக்கூடிய தெய்வமாக இருக்கணும். அது மாதிரி வழிபட வரலாம். புதன்கிழமை வழிபட்டு வரலாம், வெள்ளிக்கிழமை வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப தடைப்பட்ட விஷயங்கள், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய இழுபறியான பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். இருந்தாலும் நான் பெண்கள் மூலம் உதவி கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே ஒரு பெண் மூலியமாகவும் அது நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, சில பிரச்சனைகள் அவமானப்படக்கூடிய அம்சங்கள் வரக்கூடிய விஷயமாக இருக்கின்றபடியால் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் உச்ச எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்ககிட்ட எல்லா பெண்கள் விஷயத்திலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஜாக்கிரதையாக பழகணும். வாய்க்கு வார்த்தை விடும்போது ஜாக்கிரதையாக விட்டு அதை பேரை காப்பாற்றிக்கணும், நல்ல பேர் உண்டாக்கணும். இது மாதிரிலாம் செய்துட்டு வரணும். இது இல்லாமல் உங்களுக்கு மருத்துவ பரிசோதனை சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து சின்ன சின்ன பெரிய நோய்கள் வராது, சிறு சிறு நோய்கள் வந்து தலை தூக்கும். அதுக்கு நீங்கள் அப்பப்போ பார்த்து மருத்துவ பரிசோதனை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக தீர்ந்துடும். இது இல்லாமல் அயல்நாட்டு தொடர்பு மூலம் ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து சேரப்போகுது உங்களுக்கு. அது தொலைபேசி வாயிலாக வரலாம், இல்லைனா கடிதம் மூலமாக வரலாம், இல்லைனா யார் மூலியமாவது சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதனால் அயல்நாட்டு தொடர்பு உள்ள வெளியூர், வெளிநாட்டு தொடர்பு உள்ள உத்தியோகம், தொழில், வியாபாரம், இது மாதிரிலாமே அமைய போகுது உங்களுக்கு இந்த ரிஷபராசி ரிஷபராசிக்காரங்களுக்கு. இது இல்லாமல் இந்த இறை வழிபாடுன்ற போது சொல்லியிருக்கேன், லக்ஷ்மி நாராயண வழிபாடு, அம்பிகையோடு சேர்ந்த பெருமாள் வழிபாடு இருக்கணும், இது நல்லாயிருக்கும். இது இல்லாமல் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வரணும், அதையும் சொல்லியிருக்கேன். அது நீங்கள் பண்ணிட்டு வரணும். அது சுமங்கலி பெண்களுக்கு, ஆதரவற்ற பெண்களுக்கு, விதவை பெண்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இவங்களெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது. அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதுதான் தான தர்மம்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் நீங்கள் இடைவிடாமல் பெருமாள் வழிபாடு மந்திரங்கள் மூலம் உச்சரிக்கக்கூடிய விஷயங்கள், அம்மன் கூட ச லக்ஷ்மி அம்மன் எல்லாமே ஒரே வகை சார்ந்தவங்க தான். அப்போ அம்மன் வழிபாடு உங்களுக்கு வந்ததாக சொல்லப்படுது. அவங்களுடைய மந்திரங்கள், பெருமாளுடைய மந்திரங்கள் உபதேசம் பண்ணி அது சொல்லிட்டு வரலாம். உபதேசம் பெற்று தான் பண்ணணும்னு இல்லை, சாதாரணமாக காயத்ரி மந்திரங்கள், பாமாலைகள் இருக்குது, பாடல்கள் இருக்குது, இதெல்லாமே சொல்லிட்டு வரலாம். இப்போ நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. தெய்வத்தை பற்றி உள்ள ஒவ்வொரு தெய்வத்துக்கு உண்டான வழிபாடு முறைகள் எல்லாமே நிறைய புக் புஸ்தக கடையில் கிடைக்குது, கேசட்டில் போடுறாங்க, டிவியில், யூடியூப்பில் எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க. அது மாதிரி வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு உடல் சோர்வு மற்றும் கொஞ்சம் சில சில நோய் நொடிகள் தான் காட்டும். மற்றபடி பெண்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே நல்லதாக இருக்குது. அதனால் இந்த ஆனி மாத பலன் நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. உங்களுக்கு நான் சொன்ன இந்த இறை வழிபாடு, தான தர்மங்கள், பரிகாரம் மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமையில் போனீங்கன்னா தாயாருக்கு ரெண்டு விளக்கு போட்டு துளசி மாலை சாத்தி, பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள் அம்பாளுக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் இந்த ஆனி மாதத்து பலன் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா நலமும் பெற்று வாழப்போறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.